கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை எரேமியா முப்பத்தி மூன்று ஆறு. நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணினேன். Jeremiah thirty three verse six. I will bring it health and healing. அன்பான சகோதர சகோதரிகளே, முப்பத்தெட்டு வருடமாய் பெதஸ்தா குளத்தண்டையில் ஒரு மனிதன் இருந்தான். அவனுடைய பெயர் தெரியாது. எப்படி அவன் முப்பத்தெட்டு வருடங்கள் உயிர் வாழ்ந்தான்? இயேசு பிறக்கும் முன்னமே அவன் அங்கே இருந்தான். யாரோ ஒரு சிலர் அவனுக்கு ஒழுங்கும் கிரமமும் செம்மையுமாக உணவை கொடுத்ததால் அவன் உயிர் பிழைத்து இருந்தான். ஆனால் பெதஸ்தா குளம் கலக்கப்படும் போது முதலில் இறங்குபவர் சுகமடைவார். இந்த முப்பத்தெட்டு வருட வியாதிக்காரனை குளம் கலக்கப்படும் போது கொண்டு போய் குளத்தில் விட யாரும் இல்லை. எனவே ஏக்கத்தோடு காத்திருந்தான். இயேசு அவனை தேடிச் சென்றார். அவனை நெருங்கினார். அவனிடம் பேச்சு கொடுத்தார். அவனுடைய அங்கலாய்ப்பை கேட்டார். அவனை சுகப்படுத்தினார். சௌக்கியமும் ஆரோக்கியமும் அவனுக்கு வரப்பண்ணினார். ஆமென். இன்று உங்களையும் என்னையும் தேடி கர்த்தர் வருகிறார். நம்முடைய தேவைகளை அவர் அறிவார். நம்மை பலப்படுத்துவார். நம்முடைய வியாதி நீங்கும், பலவீனம் நீங்கும், நாம் சுகமடைவோம். நமக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். ஆமென். நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனை ஒரு வார்த்தையால் கர்த்தர் சுகப்படுத்தினார். உங்களையும் என்னையும் ஒரு வார்த்தையால் சுகப்படுத்த அவர் வல்லவர். கர்த்தரை விசுவாசிப்போம், நம்புவோம், அறிக்கையிடுவோம். ஆமென். சௌக்கியமும் ஆரோக்கியமும் வர பண்ணுகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இயற்கை சீற்றங்களான நிலநடுக்கம், மழை மற்றும் பல பாதிப்புகளிலிருந்து மக்கள் விலக்கி பாதுகாக்கப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டும். தீ விபத்துகள், சாலை விபத்துகள், கொள்ளை நோய்கள் போன்ற எதிர்பாரா காரியங்கள் எங்கள் குடும்பங்களில் நடவாதபடி தேவரீர் கிருபையாய் எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. எங்கள் பாவங்கள், அக்கிரமங்கள், துரோகங்கள் உம்முடைய சந்நிதியை எட்டாதபடி கிருபையாய் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். உம்முடைய கரம் எங்களை தாங்கட்டும். இயேசுவின் மூலமாய் எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டீர், நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமன், ஆமன்.